சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு போலியான அறுவை சிகிச்சை திடுக்கிடும் தகவல். இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா பொய்யாகவே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆப்ரேஷனும் பண்ணலை, எதுவுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி அதிமுகவினர் பண்ணியிருக்காங்க. சும்மா மேலே ஒரு 4 கோடி கீழே ஒரு 4 கோடி போட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா காவேரி ஆஸ்பத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா காவேரி ஆஸ்பத்திரி அப்படின்னாவே அது முத்தமிழ் அறிஞர் கலைஞரோட ஹாஸ்பிட்டல் அப்படின்லாம் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது திமுகவின் ஹாஸ்பிட்டல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே என்ன நடந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா திமுகவினரால் உருவாக்கப்பட்டதாக தான் இருக்கும். செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா அரசு மருத்துவமனையில் பண்ணியிருக்கணும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்பக்கூடியதாக இல்லை அப்படின்னு அதிமுகவின் வட்டாரங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதனால் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவினர் சொன்ன பிறகு வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் ஒரு பக்கமும் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இதை தான் சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா விசாரணை அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா விசாரணைக்கு அலோவ் பண்ணல. மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா விசாரணைக்கு அலோவ் பண்ணாமே கிட்டத்தட்ட அமலாக்கத்துறையினர் வந்து ஒரு 15 நாட்கள் தான் அவங்களுக்கு டைமு. அந்த 15 நாட்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 8 நாள் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களே செலவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் 7 நாள் தான் இருக்குது. 7 நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இங்கேயே அந்த புள்ள குட்டியெல்லாம் பார்த்துன்னு அப்படியே இங்கேயே இருந்துருவாங்க. அதுக்கப்புறம் அமலாக்கத்துறையினர் டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. இதனால் அமலாக்கத்துறையினர் என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கம் உயர்நீதிமன்றத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் ஓடிட்டு இருக்காங்க. இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, தற்பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முடிஞ்சிச்சு இல்லை, ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லை, இனியாவது நாங்கள் விசாரணையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் மூன்றாம் கட்ட விசாரணைகள்லாம் பண்ணக்கூடாது, அவரை அடிக்கக்கூடாது, உதைக்கக்கூடாது, தவறாக பேசக்கூடாது, மன அழுத்தத்துக்கு கொடுக்கக்கூடாது, சாப்பாடு கொடுக்காமல் துன்புறுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய தகவல்களை கொடுத்துருந்தாங்க. இதையெல்லாம் பின்பற்றி அவங்களால 118 கேள்விகள் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு கேள்வி கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்களால கேட்க முடியலைங்க செந்தில் பாலாஜி கிட்ட. அதாவது ஆட்கொணர்வு மனு கொடுத்து அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 8 நாட்கள் கொடுத்து 8 நாட்கள் விசாரிக்க முடியல. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போனால் அமலாக்கத்துறையினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் இந்த கேஸ் போயிட்டுருக்கிறதால அவங்க தள்ளுபடி பண்ணிட்ட பிறகு, அதாவது வந்து அவங்க வந்து முடிஞ்சது அப்படின்னா ஜூலை 2ஆம் தேதி இந்த வழக்கை நாங்கள் எடுத்துக்கிறோம், வேட்பு மனுவை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் வந்து அமலாக்கத்துறைக்கு கொடுத்துருக்காங்க. அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா பொறுத்துட்டு இருந்துட்டு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 8 நாள் இருக்கிறதுக்குள்ள எப்படியாவது இந்த இடத்துல இருந்து வந்து பார்த்திங்கன்னா டெல்லிக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா செந்தில் பாலாஜி அவங்க சிகிச்சை அங்கே வந்து எய்ம்ஸ் மருத்துவர் சிகிச்சை பெற்று வரார் அப்படின்னு அமைச்சர் முதல்வர்லாம் சொன்னால் கூட நாங்கள் டெல்லியில் வச்சு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஏன்னா டெல்லியில் போய் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க ட்ரீட்மெண்ட்டே வேறு மாதிரி இருக்குங்க, எய்ம்ஸ் ட்ரீட்மெண்ட். அதுக்கப்புறம் உண்மைகள்லாம் தானாக வந்துடுங்க. பொறுத்திருந்து பார்க்கலாங்க செந்தில் பாலாஜிக்கு என்ன தான் நடக்குது அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.